நாள்தோறும் பெட்ரோல் டீசல் விலையை மாற்றி அமைக்கப்படுவதால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்று இந்தியன் ஆயில் நிறுவனத்தினுடைய தமிழ்நாடு புதுச்சேரி செயல் இயக்குநர் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.
ஆயில் பிரைஸ் மாற்றத்தில் அதை ஒவ்வொரு நாளும் மாற்றுவதனால என்னென்ன விஷயங்கள் நன்மைகளாக பார்க்கப்படுது? முதல்ல
ஆக்சுவலாக இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 5 சிட்டிஸ் அக்ராஸ் இந்தியாவில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்துக்கு மேலே வந்து பைலட் ஸ்டடி பண்ணியாச்சு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் புதுச்சேரி வந்து ஆக்சுவலாக இது பண்ணது. ஆல்மோஸ்ட் 109 ROs petrol பங்க்ஸில் எல்லாமே பண்ணது. இது ரொம்ப ஒன்றும் ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை. இப்போ டெய்லி ப்ரைஸிங் நல்ல ஒரு அவுட்கம் வந்ததுனால, அதே சமயத்தில் 5 சிட்டிஸும் அதே சேம் அவுட்கம் வந்ததுனால கவர்மெண்ட் என்ன நினச்சாங்கன்னா, இந்த எல்லா இந்தியாவில் உள்ள அத்தனை பெட்ரோல் பங்க்கும் பண்ணலாம் அப்படின்னாங்க. இதில் வந்து என்ன பார்க்க போகணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த ப்ரைஸ் மாற்றிட்டுருக்காங்க. ப்ரைஸ் வந்து அப்போது பார்க்கும்போது என்ன அதிகமாக 2 ரூபா 3 ரூபா வந்துட்டுருக்கலாம். இப்போ நீங்கள் கூட நிறையா நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, அதிகமாக போட்டாங்க, ஏன் அது குறைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதிருப்தி அடைஞ்சாங்க. ஆனால் இப்போதைக்கு அது மாதிரி அதிருப்தி அடைக்கிற சான்சஸ் இல்லை. ஏன்னா வந்து டெய்லி ப்ரைஸிங் வரும்போது வந்து பெரிய வந்து மாற்றங்கள் வரப்போகிறது இல்லை. இதனால் என்ன பொதுமக்களுக்கு நன்மை அப்படின்னா வந்து ஒரு 10 பைசா கூட ஆகலாம், இல்லை 10 பைசா கம்மியாகலாம், அல்ல 20 பைசா கூட ஆகலாம், 20 பைசா கம்மியாகலாம். அதனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அது சுமையாக தெரியாது. அதே போல் வந்து டீலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா கூட வந்து அவங்க ஒரு பெட்டர் இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் பண்ணலாம்.